நம்ம பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சுண்டைக்காய் சட்னி வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறோம், கொஞ்சம் வந்து கடலப்பருப்பு. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக வரணும். நல்லா பருப்பு ரெண்டு பருப்புமே நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், அதை போடுவோம். இது வெள்ளைப்பூடு உரித்து வச்சுருக்கோம், வெள்ளைப்பூடையும் போட்டுக்குவோம். இதுவும் நல்லா வதங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வத்தல் கிள்ளி வச்சு எடுத்து வச்சுருக்கோம், காஞ்ச வத்தல். நம்ம வந்து இப்போ செய்கிறது சுண்டைக்காய் சட்னி. இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் காரமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வத்தல் நிறையா போட்டிருக்கேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், தேங்காயை கீறி வச்சுருக்கோம், தேங்காயை போட்டுக்கணும். இது எல்லாமே கொஞ்சம் நேரம் நல்லா அந்த வத்தல் இதெல்லாம் கொஞ்சம் வதங்கி வரணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை ஆஞ்சி வச்சுருக்கோம், கருவேப்பிலையை போட்டுக்கணும். இந்த கருவேப்பிலையெல்லாம் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நல்லா புது கருவேப்பிலையாக இருந்துச்சுன்னா நமக்கு உடனே இப்படி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது எல்லாமே நல்லா கீரை மாதிரி வதங்கிடும். கொழுந்தா இருக்குது, அதனால் நல்லா வதங்க போட்டு நான் நிறையா போடுவேன் போடுறேனே நீங்கள் நினைக்கலாம். வதங்கின உடனே இது கொஞ்சமாயிரும். நான் முருங்கைக்கீரை வதக்கின மாட்டேன். இது நல்லா வெடித்து நல்லா வெந்து வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா கிண்டி வதக்கணும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சுண்டைக்காய் போடுவோம். இது வந்து சுண்டைக்காயை வந்து நம்ம முழு காயை உரல்ல போட்டு இடித்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் விதையெல்லாம் எடுத்துடணும். நம்ம விதையை எடுக்கலைன்னா ரொம்ப கச்சி கிடக்கும். அதனால நம்ம ரெண்டு ரெண்டாக இதை வந்து கத்தி இருந்தால் கத்தியை வச்சு கீறி வச்சுக்கலாம். உரல் இருந்தால் உடச்சி நல்லா அதில் போட்டு குத்தி அதை வந்து நம்ம கழுவிட்டோம்னா கரையேர்னு அந்த விதை பூரா வெளியே வந்துடும். கசப்பு ரொம்ப இல்லாமல் இருக்கும். இதை வந்து நல்லா வதக்கிக்கிறணும். நான் எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றிருக்கிறது காரணமே இந்த சுண்டைக்காய் வதங்குறதுக்காகத்தான். வேணும்னா தனியாக கூட சுண்டைக்காயை வதக்கி நம்ம எடுத்துட்டு மறுபடியும் கூட நம்ம வேறு எண்ணெய் ஊற்றி இந்த இதில் வதக்கலாம். எண்ணெய் வேஸ்ட் ஆயிருங்கிறதுக்காகத்தான் இப்போ வந்து ஒன்றாவே போட்டு நான் வதக்குறேன். இது கலர் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கணும். பச்சையாக இருக்கிற சுண்டைக்காய் ஒரு மாதிரி வெள்ளை கலரில் வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா சுருள சுருள வதக்கணும்.
நல்லா சுண்டைக்காய் வதங்கிருச்சு. இப்போ சுண்டைக்காயை பார்த்தீங்கன்னா நம்ம போடும்போது வந்து பச்சை பசேன்னு இருந்துச்சு. இப்போ நல்லா வெள்ளையாக வதங்கி வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சுன்னா அப்படி தான் வெள்ளை வெள்ளையாக வரும். நம்ம பச்சை மிளகாய் எண்ணெயில் வதக்குனா எப்படி கலர் மாறுமோ அந்த மாதிரி மாறிடும். இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து புளி போடுவோம். ஏற்கனவே நான் தக்காளி வந்து போட போகிறேன். புளியும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். தக்காளி ரெண்டு வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுருவோம். இது எல்லாமே நல்லா ஒன்றா வதங்கணும். நம்ம சுண்டைக்காய் துவையல் அப்படின்னா தக்காளி தேவையில்லை. நம்ம இது வந்து சுண்டைக்காய் சட்னி அப்படிங்கிறதுனால நம்ம தக்காளி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவைக்கு காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். காணலைன்னா நம்ம அப்புறமா தூள் உப்பு போட்டு கிண்டிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம போடுறது கொஞ்சம் தான் போடணும். இதை எல்லாத்தையும் மொத்தமாக நல்லா வேகிற அளவுக்கு, தக்காளியெல்லாம் குழஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ நல்லா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு தக்காளி எல்லாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா ஆற விட்டுறணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இது நல்லா ஆறணும். சூடாக போட்டு அரைச்சிடக்கூடாது, மிக்சி ஜார் வந்து இதாயிரும். நல்லா ஆற வச்சிடணும். ஒரு கால் மணி நேரம் ஆறட்டும். நம்ம வதக்கின சுண்டைக்காய் தேங்காய் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைப்போம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கிற வேண்டியதான். ஏன்னா இது வந்து நமக்கு இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி சட்னி. நம்ம வந்து இதை நைஸாக அரைக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மை போல் அரைச்சிக்கிடுவோம். நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம தாளிச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிறணும். ரெண்டு கடுகு போட்டுக்கிறோம், ரெண்டு உளுந்தம்பருப்பு. இது வந்து நம்ம வந்து இப்போ சுண்டைக்காய் சட்னியை தாளிக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ இந்த கடுகும் உளுந்தம்பருப்பும் நல்லா வெந்து வரவும் இப்போ கருவேப்பிலையை போடணும். கருவேப்பிலை போட்டு உடனே இறக்கிடணும். அவ்வளோதான். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்னியில் தூக்கி ஊற்ற வேண்டியதுதான். இந்த சட்னியை தூக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை ஊற்றிடுவோம்.
சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம இது தாளிக்கணுன்னோட அவசியம் இல்லை, எல்லாமே நம்ம எண்ணெயில் வதக்கி தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் கடுகு கரு க கடுகு உளுந்து கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்தோம்னா நம்ம எடுத்து தொட்டுக்கிட்டு இட்லியோ தோசையோ சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. இந்த சட்னி வந்து நம்ம எந்த வகை சட்னினாலும் நம்ம நிறையா வகை சாப்பிட்ருப்போம். இருந்தாலும் சுண்டைக்காய் சட்னிக்கு ஈடாகாது. சுண்டைக்காய் சட்னி வந்து நம்ம சாப்பிடும்போது வெறும் சட்னியாகவே சாப்பிட்லாம். தொட்டுக்கிட்டு தான் எதுக்கும் சாப்பிடணும்லாம் அவசியம் இல்லை. ஊறுகாய் நம்ம துவையல் செஞ்சாலும் அதே மாதிரி தான், துவையலும் அதே மாதிரி தான் இருக்குது, சட்னியும் நல்லா இருக்குது. புளியும் வச்சுருக்கோம், தக்காளியும் போட்டிருக்கோம். ஆனால் நமக்கு புளிப்பு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த சுண்டைக்காயோட கசப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம வந்து உடச்சி விதையை பூரா கழுவி நம்ம எடுத்துட்டோம். பாதி விதைக்கிட்ட கழுவி ஊற்றிட்டோம். இப்போ வந்து நமக்கு வெறும் நான் பாதி கொஞ்சம் தான் சுண்டைக்காயில் விதை இருந்திருக்கும். அதனால நம்ம கசப்பே தெரியலை. சின்ன குழந்தைங்கள்லாம் சுண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சட்னி வச்சு கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. இது வந்து நமக்கு உடம்புக்குள்ளே இருக்கிற குடலில் இருக்கிற கெட்ட பூச்சிகள்லாம் செத்து போயிடும். சுண்டைக்காயெல்லாம் சாப்பிட்ற போது சுண்டைக்காய் நம்ம வந்து சுண்டை வத்தல் வறுத்து சுண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம், சுண்டை வத்தல் புளிக்குழம்பு வைக்கலாம். நம்ம வெள்ளைப்பூடு வெங்காயம்லாம் போட்டு அதெல்லாம் பிள்ளைய வந்து பிறக்கி போட்டுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையல் சட்னி இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கும்போது எப்படினாலும் தொட்டு சாப்பிட்ருவாங்க. அவங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நல்லா பசி வேறு எடுக்கும். இது ஒரு மருத்துவ குணம் உள்ள சுண்டைக்காய் சட்னி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் எங்கே விற்றாலும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.